எந்தன் கந்த vadivelan, எந்தன் கந்த vadivelan எத்தனை அழகு, எத்தனை அழகு, எத்தனை அழகு எந்தன் கந்த vadivelan, எத்தனை அழகு எந்தன் கந்த vadivelan. முத்து நகை பூக்கும் ஏழில் சக்தி சிவபாலன், முத்து நகை பூக்கும் ஏழில் சக்தி சிவபாலன். எத்தனை அழகு எந்தன் கந்த vadivelan, முத்து நகை பூக்கும் ஏழில் சக்தி சிவபாலன். எத்தனை அழகு, எத்தனை அழகு, எத்தனை அழகு. பக்தர்களின் உகமிருப்பான், சித்தமெல்லாம் நிறைந்திருப்பான். பக்தர்களின் உகம் இருப்பான், சித்தமெல்லாம் நிறைந்திருப்பான். அப்பனே என்றழைத்து விட்டாய் அந்த கணம் வந்து நிற்பான். அப்பனே என்றழைத்து விட்டாய் அந்த கணம் வந்து நிற்பான். எந்தன் கந்த vadivelan, எந்தன் கந்த vadivelan எத்தனை அழகு, எந்தன் கந்த vadivelan. நெற்றியிலே நீர் இருக்கும், நேசமுகம் மகிழ்ந்திருக்கும். நெற்றியிலே நீர் இருக்கும், நேசமுகம் மகிழ்ந்திருக்கும். சுற்றி வரும் வினை விரட்டும் சக்தி வேல்கரம் இருக்கும். நெற்றியிலே நீர் இருக்கும், நேசமுகம் மகிழ்ந்திருக்கும். சுற்றி வரும் வினை விரட்டும் சக்தி வேல்கரம் இருக்கும். பன்னிரு கண் தாயில் பகைவினை கொண்டிருக்கும். பன்னிரு கண் தாயில் பகைவினை கொண்டிருக்கும். கனியதழ் புன்னகையோ கற்கண்டாய் இனித்திருக்கும். பன்னிரு காயும் தாயும் பகைவினை கொண்டிருக்கும். பன்னிரு கண் தாயும் பகைவினை கொண்டிருக்கும். கனியதழ் புன்னகையோ கற்கண்டாய் இனித்திருக்கும்.
எந்தன் கந்த vadivelan, எந்தன் கந்த vadivelan, எந்தன் கந்த vadivelan, எந்தன் கந்த vadivelan. மார்பினில் ராகங்கள் மயிலுடன் அசைந்து வரும். மார்பினில் ராகங்கள் மயிலுடன் அசைந்து வரும். கிண்கிணி பாதங்கள் சங்கீதம் இசைத்து வரும். மார்பினில் ராகங்கள் மயிலுடன் அசைந்து வரும். கிண்கிணி பாதங்கள் சங்கீதம் இசைத்து வரும். வேகெடுத்து வந்திடுவான், வேகெடுத்து வந்திடுவான், வினையெல்லாம் விகட்டிடுவான். கோயமையில் ஏறி வந்து கொஞ்சம் தமிழ் பேசிடுவான். கோயமையில் ஏறி வந்து கொஞ்சம் தமிழ் பேசிடுவான், கொஞ்சம் தமிழ் பேசிடுவான். எந்தன் கந்த vadivelan, எந்தன் கந்த vadivelan எத்தனை அழகு. முருகென்னும் பெயரழகு கருணையின் வடிவழகு. முருகென்னும் பெயரழகு கருணையின் வடிவழகு. இனித்திடும் தமிழ் அழகும் நம்மை ஈர்த்திடும் அருள் அழகும். முருகென்னும் பெயரழகு கருணையின் வடிவழகு. இனித்திடும் தமிழ் அழகும் நம்மை ஈர்த்திடும் அருள் அழகும், ஈர்த்திடும் அருள் அழகும், ஈர்த்திடும் அருள் அழகும். எந்த கந்த vadivelan, எந்த கந்த vadivelan எத்தனை எத்தனை அழகு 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 அழகு.